அனைவருக்கும் வணக்கம். கடந்த செப்டம்பர் 24ஆம் தேதி நமது இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி மற்றும் ரயில்வே துறை அமைச்சரான அஸ்வினி வைஷ்ணவர் அவர்கள் ஒரு அறிவிப்பு செய்தார். அதாவது சுதேசி புஷ் என்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு உள்ளூர் தயாரிப்பை ஊக்குவிக்கும் பொருட்டு நாங்கள் zoho என்ற அலுவலக மென்பொருள் தொகுப்புக்கு மத்திய ரயில்வே துறை மாறுவதாக அவர் அறிவித்தார். மட்டுமல்ல, அவர் தனது எக்ஸ் தளத்தில் குறிப்பிட்டதாவது, நான் ஜிஹோவிற்கு செல்கிறேன். ஆவணங்கள், விரித்தாள்கள் மற்றும் விளக்க காட்சிகளுக்கான, அதாவது டாக்குமெண்ட்ஸ், ஸ்ப்ரெட்ஷீட் மற்றும் பிரசன்டேஷன்களுக்கான எங்கள் சொந்த சுதேசி தளத்தை நாங்கள் பயன்படுத்தப் போகிறோம். உள்நாட்டு தயாரிப்பு மற்றும் அதன் சேவைகளை ஏற்றுக்கொள்வதன் மூலம் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் சுதேசிக்கான அழைப்பில் அனைவரும் இணைவீர்கள் என்றும் கேட்டுக்கொண்டார். தனது எக்ஸ் வலைதளத்தில் தாங்கள் போவது அல்லது தாங்கள் பயன்படுத்தப் போகிறோம் என்பதை கடந்து மற்றவர்களும் அதில் வாருங்கள் என்று அழைப்பும் விடுத்திருந்தார். இதற்கு zoho என்ற நிறுவனத்தின் தலைவர் என்ன சொன்னார்? நன்றி ஐயா, எங்கள் தொகுப்பை உருவாக்க 2 தசாப்தங்களுக்கு மேலாக கடினமாக உழைத்தோம். அதாவது 20 வருடத்திற்கு மேலாக கடினமாக உழைத்த எங்கள் பொறியாளர்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய மன உறுதியை அளிக்கிறது. நாங்கள் உங்களை பெருமைப்படுத்துவோம், எங்கள் தேசத்தை பெருமைப்படுத்துவோம். ஜெய் ஹிந்த். தனது எக்ஸ் வலைதளத்தில் அதற்கு பதில் குறிப்பிட்டார். இது என்ன என்று உங்களுக்கு ஒரு குழப்பமாக இருக்குமா, இல்லை ஓரளவு செய்திகளை நீங்கள் தெரிந்திருப்பீர்களோ என்று தெரியாது. அதாவது zoho என்பது மிகப்பெரிய ஒரு மென்பொருள் சேவை வழங்குகின்ற ஒரு நிறுவனம். ஆனால் வாட்ஸ்அப்புக்கு நிகரான ஆப்புகள் உட்பட பல ஆப்புகள், அலுவலகங்கள் நமது அன்றாட வாழ்க்கைகளுக்கு தேவையாக நாம் இன்று பயன்படுத்தப்பட வேண்டிய அல்லது வாழ்வில் பயன்படக்கூடிய பல ஆப்புகள் இன்று அவர்கள் சேவையில் இருக்கின்றன. பல சேவைகள் அவர்கள் சேவையில் இருக்கின்றன. பல மென்பொருட்களும் அவர்கள் சேவையில் இருக்கின்றன. அப்படிப்பட்ட zoho நிறுவனம் அமெரிக்கா வாழ் இந்தியரான இவர் அமெரிக்காவிலிருந்து திரும்பி வந்து 20 ஆண்டு கால போராட்டத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக தங்கள் நிறுவனத்தை வளர்த்து கொண்டிருந்தவர் இன்று ஒரே அடியாக, அதாவது சூரிய வம்சம் சரத்குமாரின் ஒரு பாடலில் பெரிய பணக்காரனான கதை போல அஸ்வினி வைஷ்ணவ் அவர்கள் அறிக்கை வெளியிட்டதும் வெளியிட்டார். வெளியிட்டு 3-4 நாட்களுக்குள்ளாகவே 3000 3500 என்று நாளுக்கு டவுன்லோடு செய்து கொண்டிருந்த வாட்ஸ்அப்புக்கு நிகரான arattai என்கின்ற அவர்களுடைய ஆப் தற்போது 3 லட்சத்திற்கும் 3.5 லட்சத்திற்கும் மேலாக தினம் தினம் ஆப் டவுன்லோட் செய்யப்படுவதாக சொல்லப்படுகிறது. இந்த arattai என்ற ஆப்பை அரேட்டா, அரோட்டா என்றெல்லாம் தவறான ப்ரொனன்சியேஷனில் சொல்லப்பட்டாலும் arattai மிகப்பெரிய அளவில் பிரபலமடைந்ததுடன் இந்தியாவில் மிகப்பெரிய ஒரு வாய்ப்பை பெற்றிருக்கிறது. தற்போது வாட்ஸ்அப்பை விட மிஞ்சி இது சென்று கொண்டிருக்கிறதாகவும் சொல்கிறார்கள்.
அந்த அளவுக்கு இந்திய மக்கள் இதை மனமாற ஏற்றுக்கொண்டு விட்டார்கள் என்று வேண்டுமானால் சொல்லலாம். எந்த தனி மனிதனும் விரும்புவது யாரையும் நம்பி வாழாத ஒரு நிலை வேண்டும் என்பதுதான். அதற்கான பெரும் போராட்டம் தான் ஒவ்வொருவரும் வாழ்வில் எடுக்கிறார்கள். அதுக்காகத்தான் வாழ்க்கையில் பெரும் போராட்டமே நடத்துகிறார்கள். யார் கையும் நம்பி நாம் இருக்கக்கூடாது. தள்ளாமை வரும்போது கூட நாம் சொந்தமாக அதில் உண்டு உறங்கி வாழ்வை நிறைவு செய்ய வேண்டும் என்ற எண்ணம் எல்லோருக்கும் இருக்கும். அப்படி என்றால் ஒரு நாட்டுக்கு அது எந்த அளவு இருக்கும், இருக்க வேண்டும். எல்லாத்துக்கும் வெள்ளைக்காரனை நம்பியிருந்த இந்தியா ஒரு காலத்தில் இன்று தொழில்நுட்பத்தில் எந்த அளவுக்கு படுவேகமாக முன்னேறுகிறது என்பது பத்திரிகைகளோ அல்லது ஊடகங்கள் மூலமாக செய்திகள் பார்ப்பவர்களுக்கு நன்றாகவே தெரியும். தன்னைத்தானே எந்திரித்து நிற்பதற்கு மட்டுமல்ல, யார் துணையும் இல்லாமல் ஓடும் துணிவையும் இன்று இந்தியா பெற்றிருக்கிறது. மட்டுமல்ல, கூட யார் வந்தாலும் அவர்களையும் கை கொடுத்து தூக்கி ஓட வைக்கும் நிலைமைக்கு இந்தியா வளர்ந்து கொண்டிருக்கிறது. தொட்டதுக்கும் பிடித்ததற்கும் எல்லாமே கூகுள், WhatsApp, ஃபேஸ்புக், யூடியூப் என்று நாம் சென்று கொண்டிருந்தால் ட்ரம்பிற்கு நாளை கோபம் வந்து இந்தியாவில் உள்ள சர்வீஸ்களை அனைத்தும், அதாவது ஆன்லைன் சர்வீஸ்களை நிறுத்தும் பொருட்டு அமெரிக்கா நிறுவனமான கூகுளில் இருந்தோ அல்லது ஃபேஸ்புக் அல்லது WhatsApp போன்ற மற்ற சேவை அதன் சேவையை சற்று நிறுத்தச் சொன்னால் நம்ம நிலைமை என்ன ஆகும் என்று நினைக்கும் போதே ஒரு நடுக்கம் வந்துவிடுகிறது. அப்படி ஒன்று நேர்ந்துவிட்டால் கரண்டு போய்விட்ட எலக்ட்ரிக் ட்ரெயின் போல தண்டவாளத்திலேயே திடீரென்று நின்றுவிடும். நிலைமை என்ன ஆகும் என்று சற்று யோசித்து பாருங்கள். அந்த இடத்தில் தான் இப்போது zoho என்ற நிறுவனம் இந்தியாவின் சுதேசி உற்பத்தி அல்லது சுதேசி சேவை தளமாக களமிறங்கியிருக்கிறது. சென்னையை தலைமையகமாக கொண்ட zoho கார்பரேஷன் இந்தியாவின் மிகவும் வெற்றிகரமான SaaS வகை மென்பொருள் சேவை நிறுவனங்களில் ஒன்று. AI உதவியுடன், அதாவது ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ட் உதவியுடன் மிகச் சிறந்த சமூக, அலுவலக மற்றும் தற்கால வாழ்வியலுக்கான தேவைகளை கொண்ட இயங்கு தளங்களுடன் உலக தரத்துடன் இது செயல்படுகிறது. அமெரிக்காவில் பணிபுரிந்த வேம்பு அவர்கள் இந்தியாவுக்கு திரும்பி வந்து இந்த zoho நிறுவனத்தை தனது நண்பருடன் ஆரம்பித்ததாக சொல்லப்படுகிறது. உலகளாவிய சாஸ் அதிகார மையமாக இதை உருவாக்கி சிறப்பித்திருக்கிறார். இது இன்று இந்தியர்கள் ஏற்றுக்கொண்டதன் வாயிலாக இதன் சிறப்பும் உயரமும் பன்மடங்காகிவிட்டது. பன்மடங்கல்ல, 100 மடங்காகிவிட்டது என்று சொல்கிறார்கள். இதன் WhatsApp app தான் arattai என்ற ஒரு ஆப். ஒரு சில நாட்களுக்கு முன்பு நாளுக்கு 3000 பேர் பதிவிறக்கம் செய்து கொண்டிருந்த இந்த ஆப் இன்று 3.5 லட்சத்திற்கும் மேலான ஆட்கள் பதிவிறக்கம் செய்வதால் மிகப்பெரிய டிராபிக்கை அது எதிர்கொள்வதாக சொல்கிறார்கள் வலைதளங்களில். மத்திய அரசின் zoho அறிவிப்பிற்கு பின்பு arattai ஆப்பின் பதிவிறக்கங்கள் வாட்ஸ்அப்பை மிஞ்சி பன்மடங்கு எகிறுவதாகவும் சொல்கிறார்கள். இந்தியாவின் குறைந்த சதவீத மக்களே தற்போது இதை தெரிந்து கொண்டு பதிவிறக்கம் செய்கின்ற போதே வாட்ஸ்அப்பை மிஞ்சியது என்றால் 145 கோடியில் கணிசமான மக்கள் இதை ஏற்றுக்கொள்ளும் போது எவ்வளவு பெரிய வெற்றியை இது பெறும் என்று பாருங்கள். அதானது ஒரு காலத்தில் மக்கள் தொகை சாபம் என்றிருந்த நிலைமையை மாற்றி மக்கள் தொகையே நமது பெரிய பலம் என்ற நிலைமைக்கு மாற்றி அமைத்ததுடன் அதை நம்பி ஒருவன் ஒரு வியாபாரத்தையோ ஒரு சேவையையோ செய்ய களம் இறங்கினால் அவன் ஏமாற மாட்டான், அவன் நஷ்டமடைய மாட்டான் என்பதை சொல்லாமல் சொல்லி நிரூபிக்கின்றது. இது புதியவர்களுக்கு பெரிய நம்பிக்கையையும் உறுதியையும் அளிக்கும் என்பதிலும் மாற்றமில்லை. இந்த arattai ஆப்பில் பல வசதிகளும் WhatsApp ஐ விட மேலானதாகவும் இருப்பதாகவும் சொல்கிறார்கள். மட்டுமல்ல, நாமளே அதை செயல்படுத்தியும் பார்த்திருக்கிறோம். தற்போது நல்ல செயலிதான் நல்ல செயல்பாடு திறன் கொண்டவைதான் என்றாலும் மக்கள் அதிக ஆவேசத்துடன் தினம் அதிகமாக பதிவிறக்கம் செய்வதால், வெப்சைட் டிராஃபிக் செய்வதால் திடீரென்று சில சில தடைகளோ சில சில ஸ்ட்ரக்குகளோ வருகிறதை தவிர அவையெல்லாம் விரைவிலேயே விரிவாக்கம் செய்து அதை சரிகட்ட அவர்கள் பன்முனை முயற்சி செய்து கொண்டிருப்பதால் அவையெல்லாம் ஒரு பொருட்டாகவே தெரியவில்லை என்று வேண்டுமானால் சொல்லலாம். மிக திறன் வாய்ந்ததாக, மிக செயல்பாட்டு திறன் கொண்டதாக அந்த ஆப் இருக்கிறது என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. மட்டுமல்ல, கூகுளில் சென்று நீங்கள் இந்த zoho என்று தேடினாலே அவர்களின் சேவை ஆப்புகள் எல்லாமே வரி வரியாக வந்துவிடுகிறது. உயர்தர செயல்பாட்டுடன் அவை இருப்பதாகவும் சொல்கிறார்கள். அது அலுவலகமானாலும் சரி, எந்த துறை சார்ந்ததானாலும் சரி, arattai அடிப்பதானாலும், எந்த துறையானாலும் சரி, எந்த தேவையானாலும் சரி, அல்ல arattai அடிப்பதானாலும் அதற்கு ஏற்ற ஒவ்வொன்றுக்கும் ஏற்ற மென்பொருட்களும் ஆப்புகளும் இருப்பதாக சொல்கிறார்கள். கூகுளின் செயல்பாட்டை நிறுத்தினால், WhatsApp ஐ நிறுத்தினால், ஃபேஸ்புக்கை நிறுத்திவிட்டால், யூடியூபை அப்படியே தடை செய்துவிட்டால் என்று பயப்பட வேண்டிய தேவை இனி நமக்கில்லை. நம் சொந்த தயாரிப்பு, நாம் முடிவு செய்வோம் அது எப்படி இயங்க வேண்டும், எந்த தரத்தில் இருக்க வேண்டும், என்னென்னவெல்லாம் அவற்றில் செயல்பட வேண்டும் என்பதையெல்லாம் நம் நாடே தீர்மானிக்கும். கெட்டதை ஃபில்டர் பண்ணவும் தேவையானதை மக்களுக்கு வழங்கவும் இது மிகப்பெரிய பயன்பாடு உள்ளதாக மாறும். மட்டுமல்ல, நமது கட்டுப்பாட்டிலேயே அது செயல்படும். தேவையில்லாததை தடுக்கவும் இனி எளிதாக இயலும் என்பதும் ஒரு காரணம். மைக்ரோசாஃப்ட் போன்ற மென்பொருள் ஆனாலும் சரி, ஒவ்வொன்றுக்கும் அதற்கு இணையான அல்லது அதற்கு மேலான ஆப்புகளும் வலைதளங்களும் மென்பொருட்களும் ஒவ்வொன்றாக பயன்பாட்டிற்கு வரும். அதற்கான வேலைகள் பின்னணியில் மிக மும்முரமாக நடப்பதாகவும் சொல்லப்படுகிறது. நமக்குள் இருக்கும் நாட்டுப்பற்றின் வேட்கை arattai ஆப்பை டவுன்லோடு செய்வதிலிருந்தே வெளிப்படுகிறது. கொஞ்சம் பேருக்கு தெரிந்த போதே இப்படி என்றால் அனைவரும் ஏற்றுக்கொள்ளும் போது arattai app உலகத்தை வென்று நிற்கும் என்பதில் மாற்று கருத்தில்லை. மட்டுமல்ல, நமது தொழில்நுட்பம் உலகை ஆளும்.